அது எதனால உடல் Welcome to Mallika Badrinath வீட்டுக்கு சமையல். நிறைய பேருக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து குடம்புளினா என்ன, கோக்கம்னா என்ன அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. முக்கியமாக வந்து உடல் எடை குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஐடியலாக இருக்கும். அது எதனால உடல் எடை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து நிறைய ரெசிபிஸ் பண்ணலாங்க. இப்போ வந்து கொங்கணிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோவா சைடு இருக்கிறவங்க, பெங்களூரியன்ஸ் எல்லாரும் வந்து கோக்கம் யூஸ் பண்ணுவாங்க. அதே இந்த பக்கம் சவுத் சைடு வந்து நம்ம கேரளா சைடு இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குடம்புளி யூஸ் பண்ணுவாங்க. இது ரெண்டும் ஒரே ஃபேமிலியை சேர்ந்தது தான். ஒரே ஃபேமிலினா எப்படின்னா, நம்ம மங்குஸ்தான் ஃப்ரூட் பார்த்துருக்கீங்க இல்லையா, மேலே வந்து ஆல்மோஸ்ட் பிளாக்காக இல்லை ரெட்டிஷாக இருக்கும் உள்ளே நம்ம ஓப்பன் பண்ணுறப்போ. அதுக்கு உள்ளார வந்து சொலை சொலையாக இருக்கும். அந்த பழத்தை சாப்பிட்டு மேலே தோலை போட்டுருவோம். இது வந்து அந்த மங்குஸ்தான் ஃபேமிலியை சேர்ந்த அந்த மேல் தோல், அந்த பழம் எடுத்த பிறகு அந்த மேல் தோல் இருக்கு இல்லைங்க, அந்த மேல் தோலை வந்து உலர வச்சு கிடைக்கும். நல்லா வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரியும் கிடைக்கும், நல்லா உலர வச்சும் கிடைக்கும். அதுவே வந்து குடம்புளி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப நம்ம வந்து ரெண்டுமே வந்து கார்சீனியா ஃபேமிலி தான். கார்சீனியா இண்டிகா அப்படிங்கிறது வந்து கோக்கம், கார்சீனியா கம்போஜியா அப்படிங்கிறது வந்து குடம்புளி. இது ரெண்டுத்துக்கும் அந்த ஃபேமிலிலேயே வித்தியாசம் இருக்குது. ஆனால் இதனுடைய பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேம் தான் சொல்லலாம். டேஸ்ட்டில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் உடல் எடை குறையறதுக்கு இது ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் கரீஸில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடம்புளி போடுவாங்க. நம்ம இதை யூஸ் பண்ணிட்டு தால் பண்ணலாம், ஜூஸ் பண்ணலாம். அடிக்கடி வந்து நம்மள சேனலில் செஞ்சு காமிக்கிறேன். உடல் எடை குறையறதுக்கு இது எப்படி எடுத்துக்கலாங்கிற விஷயமும் சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கிற உடல் எடை இருக்குது, நீர் சேர்ந்துருக்கு, அதாவது அனிமியா இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா நீர் சேர்ந்துருக்கும் உடம்புல, அந்த மாதிரி கொழுப்பு இருக்குது. ப்ளஸ் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தாக்கா அதனால் ஏற்படுற கொழுப்பு இருக்குது. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் உடல் எடை இருக்கும். நம்ம குண்டா இருந்தால் கூட அது எதனால அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். கொழுப்பு அதிகமாக இருக்கிற உடல் எடை உடையவர்களாக இருந்தீங்கன்னாக்கா அது குறைக்கிறதுக்கு இது டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்சை வாசிச்சேங்க, அதை பற்றி ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேங்க. அதாவது நம்ம வந்து இந்த கோக்கம் அப்படிங்கிறது வந்து பிரிண்டில் பெரின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்குங்க. அந்த ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட் இருந்ததுன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம வந்து சாப்பிட்ற உணவு என்ன ஆகும், முக்கியமாக கார்போஹைட்ரேட் ஜீரணமான பிறகு அது குளுக்கோஸாக மாற்றப்படும். அந்த குளுக்கோஸாக மாற்றப்பட்டு ரத்தத்தில் கலந்த பிறகு எனர்ஜி, நம்மளுக்கு வந்து எனர்ஜி வந்து இந்த குளுக்கோஸ்னால தான் கிடைக்குதுங்க. அது போக எக்ஸஸாக நம்ம சாப்பிட்றோம், நம்ம வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு விட அதிகமாக சாப்பிட்றோம். அதிகமாக சாப்பிட்றப்ப என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கார்போஹைட்ரேட் அந்த மாவுச்சத்து வந்து குளுக்கோஸாக இருக்கிறது வந்து கிளைக்கோஜனாக மாற்றப்படும். கிளைக்கோஜனாக மாற்றப்பட்டு நம்மளுடைய மசில்ஸில் சேமிக்கப்படும், இல்லைன்னா லிவரில் சேமிக்கப்படும். அந்த கிளைக்கோஜன் வந்து ஒரு ரிசர்வாயர் மாதிரி நம்மளுக்கு வந்து எக்ஸஸ் எல்லாம் வந்து ரிசர்வ்ல இருக்கும். நம்ம வேணுங்கிறப்ப அது மாற்றப்படும். இப்போ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது மாற்றப்படுவது குறைஞ்ச குறையிறதுனால தான் அவங்களுக்கு வந்து எப்போவுமே சர்க்கரை அதிகமாக இருக்கும். ஆனால் அது வந்து மாற்றப்படாமல் அப்படியே ஒரு ரிசர்வ் ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இதில் முக்கியமான ஒரு என்சைம் இருக்குது, ஏடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த என்சைம்னுடைய வேலை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மூளைக்கு ஒரு சமிக்ஞை கொடுக்கும். ஓகே, கிளைக்கோஜன் ரிசர்வ் ஃபுல்லாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஃபுல்லாக இருந்ததுனாக்கா நம்மளுக்கு பசிக்காது. கிட்டத்தட்ட இது வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு பசிக்காது அப்படின்னு இது வந்து சயின்டிஃபிக்காக ஒரு ப்ரூவ் பண்ண ஒரு விஷயங்க. அதனால வந்து உடல் எடை குறைய நினைக்கிறவங்க ஒன் ஆஃப் the ஒரு மாற்றம் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதை எடுத்துக்கிறது. நீங்கள் வேணுனாக்கா ராத்திரியே ஊற வச்சுட்டு காலையில் ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப புளிப்பாக இருக்குங்க, அது அப்படியே சாப்பிட முடியாது. மேபி வடிகட்டிட்டு அந்த தண்ணியை வந்து குடிக்கலாம். அது வந்து புளிப்பு இருக்கும். இதையே வந்து நம்ம தாலில் போடுறப்ப புளி மாதிரி வந்து நம்ம புழிஞ்சி வடிகட்டக்கூடாது. தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும்தான் ஊற்றணும். இதை வந்து புழிஞ்சிங்கனாக்கா அதில் இருக்கிற ஒரு துவர்ப்பும் கசப்பும் வந்துடும். முக்கியமாக இதில் இருக்கிறது வந்து துவர்ப்பும் கசப்பு. நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஆறு சுவையில் துவர்ப்பும் கசப்பும் நம்ம வந்து சேர்றதே கிடையாது, அந்த மாதிரி சாப்பிட்றதே கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த துவர்ப்பும் கசப்பும் எதில் இருக்கோ அது நிறைய நல்ல வேலைகள் நம்ம உடம்புல பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா கோக்கம், இதை வந்து இதை வந்து அந்த தோல், அந்த பழத்தினுடைய தோல் பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், உலர வச்சு இருக்கு. இது வந்து கார்சீனியா இண்டிகா. இது வந்து குடம்புளி, கார்சீனியா கம்போஜியா. இது பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், அந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக இப்படி நீள நீளமாக இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ரூட்டை வந்து அப்படியே நல்லா உலர வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள், இது கொஞ்சம் டார்க் பிளாக்காக இருக்குது. ரெண்டும் ஒரே ஃபேமிலியை சேர்ந்தது தான், ஆனாலும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. ரெண்டையும் வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. இது யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஜூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது, ஆனால் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை வந்து யூஸ் பண்ணுறப்போ நிறைய வந்து சர்பத் பண்ணலாம், இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் குடிக்கலாம். இதில் வந்து கொங்கணிஸ் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, தால் பண்ணுவாங்க, அது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். கோக்கம் ஜூஸ் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து கோக்கம் அப்படிங்கிறது அந்த பழத்தினுடைய மேல் தோல் உலர வைக்கப்பட்டது. இது வந்து நார்த் இந்தியன் ஸ்டோர்ஸில் வந்து ஈஸியாக கிடைக்கும். இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேங்க. அஞ்சு பீஸை வந்து கொஞ்சம் இளம் சூடு இருக்கிற தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முதல்லயே உரிச்சினாக்க இதுல இருந்து இப்படி ஜூஸ் தனியாக வந்துடும். இதை வந்து நம்ம இதை தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து பிழியக்கூடாது, இது இப்படி தான் இருக்கணும். இப்போ இதோட வந்து குளிர்ச்சிக்காக நான் சேர்க்கறது வந்து சப்ஜா விதை முதல்லயே ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து இனிப்புக்காக வந்து நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். தகுந்த அளவு உப்பு, கொஞ்சம் சீரகத்தூள், காலா நமக்கு அப்படிங்கிற கருப்பு உப்பு, லெமன் ஜூஸ் கொஞ்சமாக பிழிஞ்சு வச்சுருக்கேன், தேங்காய் பால். இதை வந்து ரெண்டு விதமாக பண்ண பாருங்கள், லெமன் ஜூஸ் பேஸ்ட்டு, தேங்காய் பால் பேஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா கோக்கம் இதை வந்து ஊற வச்சு வச்சுருக்காங்க. இப்போ இதை வடிகட்டிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வடிகட்டிக்கிறேன். இதை முக்கியமாக வந்து பிழியக்கூடாது, அதில் இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கிடும். நம்ம சுடு தண்ணி ஊற்றினோன்னாக்கா, சுடு தண்ணி ஊற்றாமல் கோல்டு வாட்டர் ஊற்றுனீங்கன்னாக்கா கொஞ்சம் நிறைய நேரத்துக்கு முன்னாலேயே ஊற வைக்கணும். இது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு டம்ளர் வர்ற அளவுக்கு நான் வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்குனாக்கா நம்ம ஒரு நாலஞ்சு பீஸ் போட்டால் போதுமானது. இப்போ இதை இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் ஸ்வீட்னஸ்க்காக நம்மளுக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கலாங்க. வெள்ளை சர்க்கரை, நீங்கள் ரெகுலர் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பம். கொஞ்சமாக கருப்பு உப்பு. கருப்பு உப்புங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சாட்ஸ்ல எல்லாம் போடுவாங்க. இதை போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை போட்டுக்கிறேன். முக்கியமாக வந்து நம்மளுக்கு வெயிலுக்கு தாகத்தை தணிக்கிறதுக்கு இதெல்லாம் முக்கியமாக வேணுங்க. ஒரே ஒரு சிட்டிகை நம்ம ரெகுலர் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இதே வந்து நம்ம ஸ்குவாஷ் மாதிரி பண்ணோன்னாக்கா நம்ம சுகர் சிரப் போட்டு சிட்ரிக் ஆசிட்லாம் போடுறப்ப அது பார்த்திங்கன்னா கலர் நல்லா ரெட்டாக வந்துடும். இப்போ இது ஃப்ரெஷ் ஜூஸுங்கிறப்ப இந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது. இப்போ இதை வந்து ரெண்டு ட்ரிங்க் பண்ண போகிறேங்க. முதல்ல சப்ஜா விதை ஊற வச்சுருக்கேங்க. ரெண்டுலேயும் பாதி பாதி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஒரு இதில் வந்து நான் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேங்க. அதோட இந்த ஜூஸ் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அந்த லெமன் சேர்ந்ததும் அப்படியே நிறம் மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு அந்த ரெட்டிஷாக சிட்ரிக் ஆசிட் சேர்த்திங்கனாலும் அதே மாதிரி வரும். இதோட நம்ம தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு விதமான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து லெமன் ஜூஸ் பேஸ்ட்டு, இது கோகோனட் மில்க் பேஸ்ட்டு. நம்ம எப்படி வேணால் நம்ம வந்து குடிக்கலாம். இப்போ இந்த இந்த ரெண்டு விதமான கோக்கம் ஜூஸ் பார்த்தீங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயங்க, இதில் வந்து நான் காலா நமக்கும் இதுவும் சீரகத்தூளும் போட்டேன். அது காலா நமக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து கேர்டில் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து தேங்காய் பாலும் இந்த கோக்கம் ஜூஸும் சேர்த்து வெல்லம் போட்டு நீங்கள் குடித்தாலே போதுமானது. வெல்லம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அந்த ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம், பெரியவங்க வந்து இந்த மாதிரி குடிக்கலாம். இதுக்கு வந்து ரெகுலர் சுகர் வேணாலும் போடலாங்க. நம்மளுக்கு வந்து இப்போ எல்லோரும் வந்து ஒயிட் சுகர் வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய விருப்பம் கருப்பட்டி வேணாலும் கூட போடலாம். எந்த ஸ்வீட்னஸ் வேணுமோ அதை போட்டுக்கலாம். இது வந்து உடல் உஷ்ணத்தை குறைக்கும் தன்மை இருந்தது. முக்கியமாக ஆல்கலைன் பை நேச்சர். இதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. நான் ஷேர் பண்ணது ஒரு தடவை நல்லா கேட்டு பாருங்கள். இதை பற்றின நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இன்னும் வந்து இதை யூஸ் பண்ணிவிட்டு என்னென்ன ரெசிபிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் கொடுக்க இருக்கிறேங்க. Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் வாசித்து தெரிஞ்சுக்கிட்ட பல விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு வந்து வாசித்து தெரிஞ்சுக்கலாம் பல விஷயங்களை, பலர் சொல்லி தெரிஞ்சுக்கலாம், நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சுலபமாக நான் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் ரெசிபிஸ் மட்டும் கற்றுக்கலைங்க, ஆரோக்கியம் பற்றிய பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. இதனால் எல்லோருமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டயட் மட்டும் கிடையாதுங்க, நம்மளுக்கு உடல் பயிற்சி முக்கியம், நடைப்பயிற்சி முக்கியம், சுவாச பயிற்சி முக்கியம். இது எல்லாமே சேர்ந்து டயட்டும் சேர்ந்தது தான் நம்மளுடைய ஆரோக்கியம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஆரோக்கியமாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் மாறினதுனால, நம்ம ஃபுட் ஸ்டைல் மாறினதுனால, அது மட்டும் இல்லைங்க, நிறைய வெஜிடபிள்ஸில் என்ன சேர்த்துருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, கெடாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது நம்மளை சுற்றி. அந்த மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்னாக்கா நம்ம டாக்ஸின்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்னும் அதிகப்படியான நம்ம உடல் வந்து அதுக்காக ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். அந்த டாக்ஸின்ஸ் வந்து ரிலீஸ் ஆனால் தான் நம்மள நல்லா இருப்போம். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிற மாதிரி நிறைய உணவுகள் தேவை. இது வந்து one of the high antioxidant இருக்கிற ஒரு உணவு. கேன்சர் முதலான வியாதிகள் வராமல் தடுக்கிறதுக்கு, ப்ளஸ் அதிக கொழுப்பு சேராமல் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி உணவை வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரிங்காகவும் சாப்பிட்லாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். வணக்கம். தொடர்ந்து இதே மாதிரி பயனுள்ள பல செய்திகளை தெரிஞ்சுக்க Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாதுங்க, தொடர்ந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். கொஞ்சம் லாங்கான வீடியோ இருந்தால் கூட நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.